நீ நீ மப்பா இந்த கே சதை சதை என்னாச்சு இந்து முட்டதே மொட்டை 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 மூறு மொட்டை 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 மொட்டை

போடணும் போடணும் கேக்க சொல்லேனா மூர் மட்டனங்கடா எλληக்கேது மட்டன ஒப்டில்ல ஏய் இது இது புனி அஞ்சுல எல்லாரும் ஏய் யாரோ இல்ல ஏய் பிடி பிடி பாக்கல பாக்கல இங்க போச்சு வேலை ಮಾಡோலா ஆ ஆ எனக்கு ஒத்தசேதோ போறதாதேனே போன் வந்துட்டு முன்னக்கி

स्मेल बन बढ़ा दो